வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும். ஆக்கம் நூற்றி அறுபத்தி ஏழு. ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. அமெரிக்காவில் புதியதோர் கிருமி. எப்போது கொரோனா தொற்று ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து இன்று வரை எத்தனையோ லட்சம் பேர் இறந்தும் இந்த கிருமி தொற்றுக்கு இன்னும் திருப்தி இல்லை போல. விதம் விதமான கிருமிகள் ரசாயன மாற்றம் அடைகின்றது. அதன் சூழலுக்கேற்ற வகையில் இதனை அழிப்பதற்கு ஒரு மருந்து கண்டுபிடித்தால் அது தன் உருவத்தை மாற்றி அந்த மருந்துக்கு தான் உயிரை தன் உயிரை காப்பாற்றி தான் அழியாதவாறு தப்பித்துக் கொள்கின்றது. இது இயற்கையின் சீற்றமா அல்லது செயற்கையின் மாற்றமா? தற்போது அமெரிக்காவில் எம்போய் என்னும் கிருமி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இயற்கையின் சூறாவளிக்கு புது புது பெயர்கள் போல இயற்கை சூறாவளிக்கு புது புது பெயர்கள் போல இக்கிருமிகளுக்கும் ஒரு புது பெயர் அமைந்து விடுகின்றது. அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் இந்த நோய்க்குரிய சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதா. இந்நோய்க்கிருமியால் பாதிக்கப்பட்டவர் ஆப்பிரிக்காவிற்கு சென்று வந்துள்ளதால் இது கிளாட் டூ என்னும் ரக கிருமிகளுக்கும் இந்த கிருமிகளுக்கும் தொடர்புள்ளதாக கூறப்படுகின்றது. மத்திய கிழக்கு ஆப்பிரிக்காவில் இந்த கிளாட் ரெண்டு ரக கிருமிகள் நோய் தொற்று பலருக்கு ஏற்பட்டது என அறியப்பட்டுள்ளதாம். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் இன்னும் எத்தனை கிருமி எங்களை சுற்றி தொடர சுற்றி தொடர போகின்றது என்று. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.